இந்த பாராளுமன்ற தேர்தல் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நாட்டிலும் சர்வதேசம் கூட இந்த பாராளுமன்ற தேர்தலை மிகவும் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு கிடைக்கின்ற செய்திகளின் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தல் ஏன் முக்கியமாக கருதப்படுகின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொண்டால்தான் நாங்கள் ஒரு தனித்துவமான இனம், ஒரு தேசிய இனம், நமக்கு ஒரு கலை, கலாச்சாரம், பாரம்பரியம், பண்பாடு, மொழி உண்டு. நாங்கள் சரித்திர ரீதியாக வடகிழக்கு பிரதேசங்களில் வாழ்ந்து வந்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் ஐக்கிய நாடு சபையால் நிறைவேற்றப்பட்ட ஒப்பந்தங்களின் அடிப்படையில் அந்த ஒப்பந்தங்களில் இலங்கை அரசாங்கம் கைச்சாத்திட்டிருக்கின்றது. குடியியல் அரசியல் சம்பந்தமான ஒப்பந்தம், பொருளாதாரம், சமூகம், கலாச்சாரம் சம்பந்தமான ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தங்களின் அடிப்படையில் ஒரு தனித்துவம் வாய்ந்த மக்கள் என்ற காரணத்தை நிமித்தம் நமக்கு சுய நிர்ணய உரிமைக்கு உரித்துண்டு. சமூக உதவியுடன், சர்வதேச நிறுவனங்களுடைய உதவியுடன், புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய உதவியுடன் திட்டங்களை தீட்டி இந்த கர்மங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் கூறியிருக்கின்றோம். அந்த தேர்தல் விஞ்ஞாபனம் தற்பொழுது உங்களுக்கு முன்னால் இருக்கின்றது. அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை சர்வதேச சமூகம் படித்திருக்கின்றது. மஹிந்த ராஜபக்ச சொல்லுகின்றார், தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தேர்தல் விஞ்ஞாபனம் நாட்டை பிரிப்பதற்காக ஒரு விஞ்ஞாபனம் என்று. அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாங்கள் எமது தேர்தல் தீர்வை விவரித்த பிறகு நாங்கள் திட்டவட்டமாக தெளிவாக கூறியிருக்கின்றோம், ஒருமித்த நாட்டுக்குள், பிளவுபடாத ஒரு நாட்டுக்குள் நாங்கள் இவ்விதமான ஒரு தீர்வை எதிர்பார்க்கின்றோம் என்று நாங்கள் கூறியிருக்கின்றோம்.
நாங்கள் கூறியிருப்பதில் புரட்சிகரமாக எதுவும் இல்லை. வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு தனிப்பட்ட இனங்கள் மதங்கள் வாழ்கின்ற நாடுகளில் வெவ்வேறு மக்கள் வாழ்கின்ற நாடுகளில் என்ன விதமாக அரசியல் சாசனத்தின் ஊடாக ஆட்சி ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றனோ அதே விதமான ஒரு தீர்வைத்தான் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் சர்வதேச சமூகத்தை அங்கீகாரத்தை பெறும் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இருக்க முடியாது. ஆனால் ஆகையால் இந்த தேர்தல் மூலமாக உங்களுடைய ஜனநாயக தீர்வை நீங்கள் வழங்கப் போகின்றீர்கள். அது ஒரு பலம் வாய்ந்த தீர்வாக இருக்க வேண்டும். இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை தமிழ் மக்கள் பரிபூர்ணமாக அங்கீகரித்திருக்கின்றார்கள். கடந்த 65 வருடங்களாக 56ஆம் ஆண்டு துவக்கம் நமது மக்கள் இந்த கொள்கையில் உறுதியாக இருந்திருக்கின்றார்கள். தற்பொழுது போராட்டம், ஆயுத போராட்டம் முடிந்து 6 வருடங்கள் ஆகிவிட்டன. இன்றைய சூழலிலும் மக்கள் அதே விதமான ஒரு தீர்வை நாங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முன்வைத்த பொழுது அதை அங்கீகரித்து பூரணமாக முழுமையாக எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அதுதான் நமது மக்களுடைய நிலைமை. அதுதான் சர்வதேச ஒழுங்குகளின் பிரகடனம் வெவ்வேறு நாடுகளில் இருக்கின்ற நிலைமை. ஆனபடியால் அதை அனுமதிக்க வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் உரத்த குரலில் இந்த நாட்டில் மாத்திரமல்ல சர்வதேசத்திற்கும் கூறக்கூடிய வகையில் உங்களுடைய தீர்வு அமைய வேண்டும் என்று நாங்கள் மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த நாட்டின் அரசியல் சூழலில் பல்விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும். சர்வதேச சமூகத்தின் நிலைப்பாடு யுத்தத்தின் இறுதிக்கட்டத்தில் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களும் சர்வதேச மனித உரிமை சட்டங்களும் மீறப்பட்டிருக்கின்றன. அதன் நிமித்தம் போர் குற்றங்கள் நிகழ்த்தப்பட்டன. உண்மை அறியப்பட வேண்டும். உண்மை அறிந்து நீதி வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பரிகாரம் வழங்கப்பட வேண்டும். இவ்விதமான கர்மங்கள் இனிமேலும் இந்த நாட்டில் நடைபெறாது என்ற உறுதி இருக்க வேண்டும். இதுதான் சர்வதேச சமூகத்திய நிலைப்பாடு. ஒரு அரசியல் தீர்வு ஏற்பட வேண்டும். நியாயமான, நிறைவேற்றப்படக்கூடிய, நிலைநிற்கக்கூடிய ஒரு அரசியல் தீர்வு ஏற்பட வேண்டும். அவ்விதமான ஒரு தீர்வைத்தான் நமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாங்கள் விவரித்திருக்கின்றோம்.
அவ்விதமான ஒரு தீர்வு ஏற்படாமல் இந்த நாட்டில் விசுவாசமான நல்லிணக்கமோ சமத்துவமான சமாதானமோ ஏற்படுவதற்கு வழி இல்லை. இது சர்வதேச சமூகத்துக்கு நன்றாக தெரியும். தை மாதம் 8ஆம் தேதி மக்களால் வழங்கப்பட்ட தீர்வு மாற்றப்படும் என்று நான் நினைக்கவில்லை. அந்த தீர்வினுடைய பிரதிபலிப்புகள் தொடர வேண்டும், தொடரும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஆனால் இந்த சூழலில் நாங்களும் பெரும்பான்மையாக தெரிவு செய்யப்பட்டு வடகிழக்கில் எமது இலக்கு நாங்கள் குறைந்தது 20 ஆசனங்களை பெற வேண்டும் என்று, நாங்கள் 20 ஆசனங்களை பெறுவோமாயிருந்தால் ஒரு அரசாங்கம் நமக்கு பாதகம் இல்லாத அரசாங்கம், நமக்கு சாதகமான ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்துவதற்கு நாமும் ஒரு பங்களிப்பை செய்யக்கூடியதாக இருக்கும். மனதில் கொண்டு நமது மக்கள் நல்ல முடிவுகளை எடுத்து அந்த முடிவுகளை நிறைவேற்ற வேண்டும் என்று உங்கள் மத்தியில் கேட்டுக்கொள்வது எங்களுடைய கடமை. நாங்கள் வடக்கிலும் கிழக்கிலும் குறைந்தது 20 ஆசனங்களை பெற நாங்கள் விரும்புகின்றோம். அவ்விதமாக 20 ஆசனங்களை பெற்று நாங்கள் பாராளுமன்றம் சென்றால் ஒரு பலம் வாய்ந்த அணியாக நாங்கள் பாராளுமன்றம் செல்லுவோம். அது இன்றைய ஒரு கட்டாய தேவை. அதனால் நமது வாக்காளர்கள் நாங்கள் மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம், உங்களுடைய வாக்குகளை நீங்கள் பிரிக்கக்கூடாது, வீணாக்கக்கூடாது. நான் கேள்விப்படுகின்றேன், அம்பாறை தேர்தல் மாவட்டத்தில் விநாயகபுரம் என்ற ஒரு இடத்தில் தயா கமகே அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியுடைய ஒரு முக்கியஸ்தர் சில ஆடை தொழிற்சாலைகளை அமைத்து அங்கே உள்ள சில யுவதிகளுக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருப்பதாக நியமித்திருக்கின்றார். அவர்களுக்கு சம்பளத்தை கொடுக்கின்றார், அவர்கள் வேலை செய்கின்றார்கள். நமது உரிமையை நாங்கள் அதற்காக அவர்களுக்கு விற்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் பகிரங்கமாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன், நமது 10 வேட்பாளர்களும் அம்பாறை மாவட்டத்தில் அந்த கிராமத்துக்கு சென்று அந்த மக்களை சந்தித்து உங்களுடைய ஒற்றுமையை நீங்கள் காட்டி அந்த மக்களிடம் தப்பான முறையில் வாக்களிக்க கூடாது நீங்கள் கேட்டால் நிச்சயமாக அதை தவிர்க்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஆனபடியால் எங்களுடைய 10 வேட்பாளர்களும் நிச்சயமாக அந்த கிராமத்துக்கு சென்று அந்த வேண்டுகோளை அந்த மக்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.